ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 76. சாவாயம் பிரம்ம மகத் விம்ருக்ய கைவல்ய நிர்வாண சுகானுபூதி பிரிய சா சுஹ்ருத்வ கலு மாதுலேய ஆத்ம அர்ஹனீயோ விதிகிருத் குருஷ்ச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அந்த பரமபுருஷர், வா அல்லது அயம் கிருஷ்ணர், பிரம்ம பரபிரம்மனாகிய, மகத் விம்ருக்ய மிகச்சிறந்த சாதுக்களாலும் கிருஷ்ண பக்தர்களாலும் நாடிச் செல்லப்படும், கைவல்ய நிர்வாண சுக முக்தியையும் உன்னத ஆனந்தத்தையும், அனுபூதி உணர்வதற்கு, பிரிய மிக பிரியமானவரும், சுஹ்ருத் நலம் விரும்பியும், வ பாண்டவர்களாகிய உங்களின், கலு என்று புகழப்படும், மாதுலேய உங்களுடைய தாய்மாமன், ஆத்மா ஆத்மாவும் உயிருமானவரும், அர்ஹனீய மிகவும் வழிபாட்டுக்குரியவரும், விதிகிருத் வழிகாட்டுபவரும், குரு உங்களுடைய ஆன்மீக குருவும், ச மற்றும். டிரான்ஸ்லேஷன். முக்தியையும் உன்னத ஆனந்தத்தையும் அடைவதற்காக மிகச்சிறந்த முனிவர்களாலும் நாடிச் செல்லப்படும் பரபிரம்மனாகிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உங்களுடைய நலம் விரும்பியாகவும் நண்பராகவும் ஒன்றுவிட்ட சகோதரராகவும் ஆத்மாவாகவும் உயிராகவும் வழிபாட்டுக்குரிய வழிகாட்டியாகவும் மற்றும் ஆன்மீக குருவாகவும் செயல்படுவது மிக மிக அற்புதமாக இருக்கிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையை பெறுவதில் உண்மையான விருப்பம் கொண்டுள்ள ஒருவனுக்கு பகவான் கிருஷ்ணர் வழிகாட்டியும் ஆன்மீக குருவும் ஆகிறார். ஒரு பக்தனுக்கு பயிற்சி அளிப்பதற்காக பகவான் கிருஷ்ணர் ஒரு ஆன்மீக குருவை அனுப்புகிறார். அந்த பக்தன் பக்தியில் முன்னேற்றம் அடையும் பொழுது பகவான் கிருஷ்ணர் அவனுடைய இதயத்தில் இருந்து கொண்டு ஆன்மீக குருவாக செயல்படுகிறார்.
தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. எப்போதும் என்னிடம் பக்தி கொண்டு அன்புடன் என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வருவதற்கான புத்தியை, தூய அறிவை நானே கொடுக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதை ஸ்லோகத்தில் கூறுகிறார். ஒருவன் பகவான் கிருஷ்ணருடைய பிரதிநிதியாக உள்ள ஆன்மீக குருவினால் நன்கு பயிற்சி அளிக்கப்பட்டு இருந்தாலொழிய பகவான் கிருஷ்ணர் யாருக்குமே நேரடியாக ஆன்மீக குரு ஆவதில்லை. எனவே நாம் ஏற்கனவே விளக்கியது போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரதிநிதியான ஆன்மீக குருவை ஒரு சாதாரண மனிதனாக நாம் எப்போதுமே கருதக்கூடாது. அத்தகைய ஆன்மீக குரு எந்தவிதமான பொய்யான ஞானத்தையும் தன் சீடனுக்கு தருவதில்லை. பூரணமான தெய்வீக ஞானத்தை மட்டுமே அளிக்கிறார். இவ்வாறாக ஆன்மீக குரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு பிரதிநிதி ஆகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உள்ளும் புறமும் ஆன்மீக குருவாக இருந்து பக்தனுக்கு உதவி செய்கிறார். புறத்தில் தமது பிரதிநிதியாக இருந்து கொண்டு பக்தனுக்கு பகவான் உதவி செய்கிறார். உள்ளே தூய பக்தனுடன் பகவான் கிருஷ்ணர் நேரடியாக பேசி பரமபதம் அடைவதற்கான உபதேசங்களை அவனுக்கு அருள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 76 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.